குண்டுமணி தங்கம் கூட வீட்டுல இல்ல. தங்கம் வாங்கணும்னு நினைச்சாலும் இன்னைக்கு விக்கிற விலைவாசியில தங்கத்தை வாங்க முடியுமா என்ன? ஏற்கனவே இருக்கக்கூடிய தங்கமும் போட்டு பாக்குறதுக்கு இல்லாம அடகு கடையில போய் உட்கார்ந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கா? கவலையை விடுங்க. அதற்கான தீர்வை தான் இப்ப நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். இது என்ன பரிகாரம்னு இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்கலாம். வராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மார்ச் மாசம் 16ஆம் தேதி சனிக்கிழமை. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள்னே சொல்லலாம். இன்னைக்கு நமக்கு தங்க கணபதி தினம் இருக்கு. இந்த தங்க கணபதி தினம் வருஷத்துக்கு 2 அப்படி இல்லைன்னா 3 நாட்கள் மட்டும்தான் நமக்கு வரும். சனிக்கிழமையோட சேர்ந்து ரோஹிணி நட்சத்திரமும் அமிர்த யோகமும் சேர்ந்து வரக்கூடிய நாளை தான் நாம தங்க கணபதி தினம்னு சொல்றோம். இந்த நாள் அக்ஷய திருதிக்கு நிகரான பலன்களை நமக்கு கொடுக்கும். இந்த நாள்ல நாம தங்கத்தை வாங்கும் போது அது மேலும் மேலும் நமக்கு சேர்ந்துகிட்டே இருக்கும். தங்கம் வாங்குறதா? தங்கம் வாங்குறத பத்தி யோசிக்க கூட முடியாத சூழ்நிலையில தான் நாங்க இருக்கோம். ஆசை மட்டும் இருக்கு, ஆனா கையில பணமே சேர மாட்டேங்குதுன்னு சொல்லி ஒரு சிலர் கவலைப்படுவீங்க. இன்னும் ஒரு சிலர் பாத்தீங்கன்னா தங்கம் வாங்குறதுக்கு என்னதான் காசை சேர்த்து வச்சாலும் அதுல தங்கம் வாங்க முடியாத சூழ்நிலை தான் வருதுன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. இன்னும் ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா எனக்கு புதுசா தங்கம் வாங்கலைன்னாலும் பரவாயில்ல, ஏற்கனவே நான் அடகு வச்சிருக்கக்கூடிய தங்கத்தை மீட்டாலே போதும்னு சொல்லி யோசிப்பீங்க. இப்படி தங்கத்தை பத்தின கவலை உங்களுக்கு எதுவா இருந்தாலும் சரி, தங்கம் நீங்க வாங்குறதுக்கும் அடகு வச்ச நகையை நீங்க மீட்கிறதுக்கும் இந்த பதிவுல நான் சொல்ல போற பரிகாரத்தை செஞ்சாலே போதும். இந்த வீடியோல நான் 2 விதமான மெத்தடை உங்களுக்கு சொல்ல போறேன். வழிபாடுகளை செய்ய முடிஞ்சவங்க என்ன பண்ணணுங்கிறத பத்தியும், வழிபாடுகளை செய்ய முடியாதவங்க என்ன பண்ணணுங்கிறத பத்தியும் தனித்தனியா இந்த ஒரே வீடியோலயே நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால வீடியோவை கொஞ்சம் கவனமா பாருங்க. இன்னைக்கு நமக்கு தங்க கணபதி தினம். மேலும் மேலும் தங்க நகைகள் சேர்றதுக்கும் அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்கும் இப்ப நான் உங்களுக்கு தங்க கணபதி மந்திரத்தை சொல்ல போறேன். இந்த மந்திரத்தை தொடர்ந்து 48 நாட்களுக்கு நீங்க சொல்லணும். 48 நாட்களா அப்படின்னு சொல்லி யோசிக்க வேண்டாம். கட்டாயமா 48 நாட்கள் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு தங்கம் வாங்கக்கூடிய யோகம் உங்களை தேடி வரும். அதுக்காக இந்த மந்திரத்தை மட்டும் சொன்னா போதுமா, தங்கம் தானா வருமானு சொல்லி கேட்காதீங்க. இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே உங்க உழைப்போட சேர்த்து முயற்சியையும் நீங்க செய்யுங்க. நிச்சயமா தங்கம் வாங்கக்கூடிய யோகம் உங்களை தேடி வரும். அதே மாதிரி அடகு வச்ச நகையையும் ஈஸியா நாம மீட்கலாம். இப்ப நான் சொல்ல போற மந்திரத்தை சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் சொல்லணும். இன்னைக்கு சாயங்காலம் 5 மணியிலிருந்து 8 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. இப்ப 48 நாட்கள் சொல்லும் போது நடுவுல பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தா அந்த நாட்களை நீங்க விட்டுருங்க.
10 நாட்கள் இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா 11வது நாள் மாதவிடாய் சமயமா இருந்துச்சுன்னா அந்த நாட்களை விட்டுட்டு சுத்தமானதுக்கு அப்புறமா திரும்பியும் 11வது நாள்ங்கிற எண்ணிக்கை கணக்குல இந்த மந்திரத்தை நீங்க சொல்றதுக்கு ஆரம்பிங்க. 48 நாட்களுக்கும் இதே சாயங்கால நேரத்துல இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. சப்போஸ் இந்த மந்திரத்தை இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்குன்னா நான் இதுக்கப்புறமா உங்களுக்கு கொடுக்க போற பூஜை இல்லாத மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இல்லங்க எனக்கு மந்திரத்தை தான் சொல்லணும், இன்னைக்கு சொல்ல முடியல, வேற எப்ப சொல்லலாம்னு கேட்டீங்கன்னா வளர்பிறை நாட்கள்ல, குறிப்பா வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை நாள்ல இந்த மந்திரத்தை நீங்க சொல்றதுக்கு ஆரம்பிங்க. தொடர்ந்து 48 நாட்களுக்கு நீங்க சொல்லணும். இந்த 48 நாட்களும் நீங்க அசைவத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. சரி, இப்ப அந்த மந்திரம் என்னங்கிறது உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். ஓம் நமோ ஹேரம்ப மத மோதித்த ஹஸ்தி முகாய மம ஸ்வர்ண பிராப்தம் குரு குரு ஸ்வாகா. ஓம் நமோ ஹேரம்ப மத மோதித்த ஹஸ்தி முகாய மம ஸ்வர்ண பிராப்தம் குரு குரு ஸ்வாகா. ஓம் நமோ ஹேரம்ப மத மோதித்த ஹஸ்தி முகாய மம ஸ்வர்ண பிராப்தம் குரு குரு ஸ்வாகா. இந்த மந்திரத்தை 108 முறை நீங்க சொல்லணும். தொடர்ந்து 48 நாட்களுக்கு சொல்லணும். இந்த 48 நாட்களுக்கும் அசைவம் சாப்பிடுறத தவிர்த்துக்கிறது நல்லது. இன்னைக்கு முதல் நாள் இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்க சொல்றதுக்கு ஆரம்பிங்க. அதே மாதிரி இந்த மந்திரத்தை சொல்லி முடிக்கக்கூடிய கடைசி நாள்லையும் ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை மறக்காம நீங்க செஞ்சு வைங்க. விநாயகருக்கு பல வடிவங்கள் இருக்கு. அதுல ஒரு வடிவம் தான் இந்த தங்க கணபதி. இந்த தங்க கணபதிக்கான மந்திரத்தை நம்ம முழு நம்பிக்கையோட 48 நாட்களுக்கு தொடர்ந்து சொல்லும் போது நிச்சயமா நமக்கு தங்கம் வாங்கக்கூடிய யோகம் வரும். அடகு வச்ச நகையையும் ரொம்ப ரொம்ப ஈஸியா நாம மீட்டெடுக்கலாம். சரி, இன்னைக்கு வழிபாடுகளை செய்ய முடியாதவங்க என்ன பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் உங்களுக்கு பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா எல்லா மதத்தினருமே இப்ப நான் சொல்ல போற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் செய்யலாம். அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்கன்னாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்ப நான் உங்களுக்கு ஒரு ஏஞ்சல் நம்பரோட சேர்த்து ஒரு ஸ்விட்ச் வேர்டு காம்பினேஷனையும் கொடுக்க போறேன். இந்த ஸ்விட்ச் வேர்டை தொடர்ந்து 48 நாட்களுக்கு டெய்லியும் 5 நிமிஷம் மட்டும் நீங்க சொன்னாலே போதும். இப்படி 5 நிமிஷம் இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்க சொல்லும் போது உங்க கையில இப்ப நான் சொல்ல போற ஏஞ்சல் நம்பரை 48 நாட்களுக்கும் தொடர்ந்து நீங்க எழுதிக்கோங்க.
இது ரெண்டையும் ஒன்னா சேர்த்து செய்யும் போது நிச்சயமா நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் உங்களுக்கு தங்கம் வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும். அதே மாதிரி அடகு வச்ச நகைய மீட்கவும் செய்வீங்க. இப்போ அந்த ஸ்விட்ச் வேர்டு என்னங்கிறது உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Crystal reach bring gold jewellery now. Crystal reach bring gold jewellery now. இதுதான் அந்த ஸ்விட்ச் வேர்டு. அடுத்ததா நீங்க கையில எழுத வேண்டிய அந்த ஏஞ்சல் நம்பர் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். 741 741. இப்போ இந்த ஸ்விட்ச் வேர்டை நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க எல்லா வேலையும் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க சொல்ல ஆரம்பிங்க. முதல்ல கை கால் முகத்தை கழுவிட்டு வந்து நீங்க தூங்குற இடத்துல உட்கார்ந்துகிட்டு கூட இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை நீங்க செய்யலாம். முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் விநாயகர் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. தங்க நகையும் பணமும் மேலும் மேலும் பெருகணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா உங்க கையில, அதாவது இடது கையில லெப்ட் ஹேண்ட்ல இப்ப நான் சொன்ன நம்பரை நீங்க எழுதிக்கோங்க. கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்தி இந்த நம்பரை உங்க கையில மணிக்கட்டு பகுதியில, அதாவது வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல நீங்க எழுதிக்கோங்க. இதுக்கப்புறமா நான் சொன்ன அந்த ஸ்விட்ச் வேர்டை தொடர்ந்து 5 நிமிஷத்துக்கு நீங்க சொல்லுங்க. உங்களால முடியும்னா 10 நிமிஷத்துக்கு கூட நீங்க சொல்லலாம். உங்க நேரத்தை பொறுத்து நீங்க பாத்துக்கோங்க. முதல் நாள் 5 நிமிஷம், ரெண்டாவது நாள் 10 நிமிஷம் இப்படி சொல்லலாமான்னு கேட்டீங்கன்னா சொல்லலாம். எந்த ஒரு எண்ணிக்கை கணக்குமே நமக்கு வேண்டாம். தொடர்ந்து 48 நாட்களுக்கு நீங்க சொல்லுங்க. நீங்க உங்க வீட்டுல இருந்தும் சொல்லலாம், ஆபீஸ்ல இருந்தும் சொல்லலாம், டிராவல் பண்ணக்கூடிய சமயத்திலையும் சொல்லலாம், உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்தும் சொல்லலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இல்லைங்கிறனால நடுவுல எந்த பிரேக்கும் எடுக்காம, அதாவது ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாம இப்ப நான் சொன்ன ஸ்விட்ச் வேர்டை 48 நாட்களுக்கு தொடர்ந்து நீங்க சொல்லுங்க. சப்போஸ் இந்த வீடியோவை நான் லேட்டா தான் பாக்குறேன், வேற எப்பெல்லாம் இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லலாம்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரியான ஸ்விட்ச் வேர்டை சொல்றதுக்கு இந்த நாள்ல தான் சொல்லணும், இந்த டைம்ல தான் சொல்லணும்னு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. இந்த வீடியோவை நீங்க என்னைக்கு பாக்குறீங்களோ அன்னைக்கே கூட இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்றதுக்கு நீங்க ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி இன்னைக்கு நமக்கு தங்க கணபதி நாள் இருக்கிறனால இந்த நாள்ல இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்ல ஆரம்பிக்கிறது நிச்சயமா 100% ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி அந்த மந்திரத்தோட சேர்த்து இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லலாமான்னு கேட்டீங்கன்னா இது உங்க விருப்பம் தான். உங்களுக்கு டைம் இருக்கும்னா டெய்லி 48 நாட்களுக்கு மந்திரத்தை சொல்லிக்கிட்டு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லி ஏஞ்சல் நம்பரை உங்க கையில நீங்க எழுதிக்கோங்க.
அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எது விருப்பமோ அதை மட்டும் செய்யுங்க. நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.